இந்த வருஷத்துலேயே நம்ம தான் ஹையஸ்ட் ரேட்டுக்கு இந்த தடவை ஆர்டர் போட்டிருக்கிறோம். நம்ம 50 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு, வயர் சக்கர், மென் இன் பிளாக் துப்பாக்கி சுடுறது, ஸ்கை ஷாட்டு, அது ஒரு டிஜிட்டல் பாம். இது பார்த்தா 30 ஷாட்டு, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு. 30 ஷாட். இன்னும் பகுதி வெடி வேறு வந்து இன்னும் பாக்ஸில் இருக்குது. ஹாய் காய்ஸ், Diwali க்கு நம்ம ஆர்டர் போட்டிருந்த வெடி இன்றைக்கி வந்து டெலிவரி ஆயிடுச்சு. இதோட ஒர்த் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 வரும். இந்த வருஷத்துலேயே நம்ம தான் ஹையஸ்ட் ரேட்டுக்கு இந்த தடவை ஆர்டர் போட்டிருக்கிறோம். நம்ம இப்போ எங்கே வந்து இதை நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம்னா pandiyan crackers சொல்லி அதோட டீட்டெயில்ஸு லிங்க் எல்லாமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதில் வந்து போய் பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த பார்சல் வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க. அன்பாக்சிங்கை இப்போ நம்ம ஆரம்பிச்சிருவோம். பார்சல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. மழையில் நனையாதளவுக்கு ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு. ஓப்பன் பண்ண அப்படி பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு அந்த கடையை நம்ம எதிர்பார்க்கல பண்ணுவாங்க. பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ என்னென்ன நமக்கு வச்சுருக்கான்னு பார்ப்போம். இந்த பில்லை உள்ளதாக வச்சேன்னு சொன்னாங்க, எங்கே இருக்குன்னு பார்த்தோம். பில்லு இருக்குது. இப்போ நம்ம ஆர்டர் போட்டது பூரா வந்திருக்கான்னு ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். 50 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு தயார் பண்ணி பார்த்தீங்கன்னா பிஜிலி பிஜிலி 2 பாக்கெட்டு, எலக்ட்ரிக் கண்டி கம்பி மத்தாப்பு இந்த 2 இது கம்பி மத்தாப்புலேயுமே சிவப்பு கலர். இது நல்லா கலராக அடிக்கும்னு சொன்னாங்க, பார்த்துக்கலாம். இது வயர் சக்கர், ட்ரை கலர் ஃபவுண்டைன் பார்த்துக்குங்க. ரொம்ப நேரம் வரைக்கும் செக் பண்ணி பார்த்துருவோம். இன்னைக்கு நைட் என்னன்னு. பிஜிலியோட பேலன்ஸ் பூரா வந்துருச்சு. மொத்தம் 10 பாக்கெட் ஆர்டர் போட்டிருந்தோம். இதெல்லாம் உள்ள போட்டு பரவாயில்ல, கரெக்டாக எல்லாமே ஒன்றா ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க எல்லாத்தையும் கரெக்டாக. டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம பாக்ஸை பூரா உள்ளே அடி கொஞ்சம் அடிச்சு நெருக்கிட்டாங்க போல், ஒவ்வொன்றும் நசுங்கி போய் வந்துருக்கு. கம்மி மத்தா பூரா எடுத்து வர முடியல ஃபுல்லாக.
அசோகா ஃப்ளவர் பாட்ஸ் நல்லா ராக்கெட் பாம்பு. கம்மி மத்தாப்பு தான் நிறைய ஆர்டர் போட்டிருப்பாங்க போல். ஃபுல் அண்ட் ஃபுல் நிறையா கம்மி மத்தாப்பு தான் இருக்குது. சூப்பராக எடுக்கலாம் வச்சு. அடுத்ததா பென்டா புது கலெக்ஷன் இந்த வருஷம் 2024 ஓடுது. இதை வந்து நம்ம நைட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம் என்னென்னு பெஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதோட சேர்த்து வச்சிருக்கேன். மினி பீகாக், பீகாக்லேயும் ஸ்மால் சைஸ் வேரியண்ட் ஸ்கை ஷாட்டு. ரேட்டெல்லாம் கம்மி தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக இருக்கிற கடையை விட அசோகா சக்கரம் சின்ன பசங்க சுற்றுற சாட்டை. Best moment of helicopter. Men in black துப்பாக்கி சுடுறது நல்லாயிருக்கும். அசோகா ஃப்ளவர் பாட்டு, அது ஃப்ளவர் பாட் பீலெக்ஸ் வெடி எடுத்து வச்சுருக்கேன். லயன் கம்மி மத்தாப்பு, இந்த புல்லட் பாம்பு கம்மி மத்தாப்பு எடுத்து வச்சு. ட்விஸ்டர் சுற்றி விட்டே சிறுன்னு போகும் மேலே, செக் பண்ணி பார்ப்போம். அதெல்லாம் ஸ்கை ஷாட்டு அதோட செகண்ட் வேரியன்ட் இது. கொஞ்சம் லாங் ஷாட்டில் போய் வந்து வெடிக்கிறது. இது அதுலேயே கொஞ்சம் பெஸ்ட்டு எடுத்து. அடுத்து மோஸ்ட் பிக்கஸ்ட் ஸ்கை ஷாட், நல்ல கலராக இருக்கும், கலர்ஃபுல்லாக வெடிக்கிறது. இது நைட் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக இது ஒரு வகையான பூந்தட்டி, இது பேர் தெரில. விசில் போட்டு விசில் வெடி. அடுத்து கிட்கேட்டு, பிக் சக்கரா, பேர் தான் பிக்கு, ஆனால் ஸ்மாலாக இருக்கும், ஆனால் ரொம்ப நேரம் நல்லா சுற்றும். எலக்ட்ரிக் கம்மி மத்தாப்பு பேர் இருக்கிற பூரா மீன் எலக்ட்ரிக் கம்மி மத்தாப்பா தான் வருது. இந்தா சங்க சக்கரம் எடுத்து. அடுத்ததா கலர் ஸ்மோக்கு இது சிக்கன் பார்ட்ஸ். இது ஒரு மாதிரி அல்ட்ரா ஓபி பெஸ்ட்டாக பெஸ்ட்டு. நைட் வரைக்கும் பக்காவான வெடி பார்த்துங்க. அடுத்து மென்னின் பிளாக்கு நம்ம தேர்ந்ததான் அதே கன்று கிரவுண்ட் சக்கரா அண்டு இதெல்லாம் வாட்டர் மெலன் டின் can வெடி புல்லட் பாம். புல்லட் பாம் பார்சல் கொஞ்சம் உள்ள அடியில் அதிகமாக அனுப்பிச்சிருக்கனால கொஞ்சம் மோசமாக இருக்குது. பூரா நசுங்கி எல்லாம் வெளியே வந்து கிடக்குது. இது எடுத்து வச்சிரு. இந்த புல்லட் பாம்பை போய் தூர வச்சிரு. சாட்டை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு. ஷவர் ஐட்டம் அந்த இது ரெண்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. டிஜிட்டல் பாம் சவுண்ட் அப்படியே பக்காவாக இருக்கும். அடுத்ததான் நம்ம எதிர்பார்த்த 30 ஷாட்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கு. 30 ஷாட் நல்ல குவாலிட்டியானது. டாய்ஸ் நிறைய இருக்குது. இது பூரா எடுத்து வைக்கணும்னா ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால் எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து வீடியோ காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஃபுல்லாக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோ இது பண்ணிடுறோம். காய்ஸ், ஒரு வழியாக நம்மளோட எல்லா வீடியும் பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. எல்லா வெடியும் முதல்ல எடுத்து அடுக்கி வச்சுக்கிடுவோம். இன்னும் பகுதி வெடி வேறு வந்து இன்னும் பாக்ஸில் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ண முடியல. ஏன்னா நம்ம இருக்கிற இடம் கொஞ்சம் சின்ன இடமா இருக்குது. அதனால் என்னன்னா அந்த இதை வந்து நம்ம இன்னொரு பாக்ஸில் வந்து நம்ம அடுத்து இது பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இன்னும் நம்ம நாட்டு வெடி வேறு ஆர்டர் போட வேண்டியதாக இருக்குது. இது வெறும் நம்ம நைட் வெடி மட்டும் தான் ஆர்டர் போட்டு வச்சுருக்கோம் இப்போதைக்கு. அது வழங்கமான்லேருந்து ஆர்டர் போடணும். அதுக்கு ஒரு இன்னும் 20 நாள் ஆகும். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.